ஸோ இண்டு இடுக்கு கொஸ்டின்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் வரக்கூடிய எக்ஸாம்ஸில் நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கேட்கறது கிடையாது, இன்டைரக்டாக தான் கேட்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம் அப்படின்றது நம்ம டைரெக்டாக படிக்கும் போதே தெரியும். இதுவே இன்டைரக்டாக கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ செய்யுள், அதுக்கப்புறம் புது கவிதை, கவிதை, இதெல்லாம் எந்த வடிவங்களில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. இதெல்லாம் தமிழ் கவிதை வடிவங்களில் வருது. அதே மாதிரி கட்டுரை, அதுக்கப்புறம் புதினம், இதெல்லாம் எந்த வடிவங்களில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. இதெல்லாம் உரைநடை வடிவங்களில் வருது. ஸோ இது மாதிரியான இன்டைரக்டான கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த கேள்விகள்லாம் தனியாக தொகுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டு இடுக்கு கொஸ்டின்ஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமுக்கு இப்போ நம்ம தரக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து அதிகமான கேள்விகள் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ MISS பண்ணாமல் இந்த சீரீஸை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம தரக்கூடிய வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோக்கு உண்டான PDF material இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை நம்ம எப்போ ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோ பதிவு கரெக்டாக 3000 பேருக்கு ஷேர் ஆனிச்சு, ஓகேங்களா, 3000 வியூஸ் வந்து கிடச்சிது அப்படின்னா இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோக்கு உண்டான PDF material வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ எதுக்காக இந்த ஸ்டெப் வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இது வந்து கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்டுக்கு போக வேண்டிய விஷயம். ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டெப் வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம். வரக்கூடிய எக்ஸாமுக்கு அனைத்து ஸ்டூடெண்ட்டுக்குமே இந்த சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம இண்டு இடுக்குலேருந்து இருக்கக்கூடிய கேள்விகளை கூட MISS பண்ணாமல் நம்ம எடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ அதற்காக தான் அந்த சீரீஸ் பேரே நம்ம இண்டு இடுக்கு கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேக் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமுக்கு இதிலேருந்து கேள்விகள் வந்து நிறைய வரும். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்குனால வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, இண்டு இடுக்கு கொஸ்டினில் முதல் கேள்வி வந்து பார்க்க போகிறோம். இந்த கேள்வி 6th standard தமிழில் ஃபர்ஸ்ட் லெசனில் இன்பத்தமிழ் அப்படின்ற செயல் பகுதியில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முதல் கேள்வி பாருங்கள். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் அப்படின்ற பாடல் வரிகளோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்றத கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா காசி ஆனந்தன் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அப்படின்ற பாடல் வரிகளோட ஆசிரியர் வந்து யாரும் சொல்லி பார்த்தீங்கன்னா காசி ஆனந்தன். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. ஸோ இந்த பாடல் வரிகளோட ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லுங்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி அப்படின்ற பாடல் வரிகளோட ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாணிதாசன். சரிங்களா?
ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்ற பாடல் வரிகளோட ஆசிரியர் வந்து யார்? யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்ற பாடல் வரிகளோட ஆசிரியர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்ற வரிகளோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர் பாரதியார். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்ற வரிகளோட ஆசிரியர் வந்து யார்? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்ற வரிகளோட ஆசிரியர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்ற வரிகளோட ஆசிரியர் வந்து யார் சொல்லி பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்த கேள்வி பாருங்க. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தமிழில் நமக்கு கிடைச்சிருக்கிற மிக பழமையான இலக்கண நூல் வந்து எதுன்னு சொல்லுங்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? தமிழில் நமக்கு கிடைச்சிருக்கிற மிக பழமையான இலக்கண நூல் வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். கொடுக்கப்பட்டிருக்கிற நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய நூல்களா, இல்லை இலக்கண நூல்களா, இல்லை அறநூல்களா, இல்லை காப்பியங்களா, எதுங்கிறத கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் மற்றும் நன்னூல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண நூல்கள். ஓகேங்களா? அதே மாதிரி 8 தொகை 10 பாட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய நூல்கள். ஸோ அதுக்கப்புறம் திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறநூல்கள். அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம், மணிமேகலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிய நூல்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேத் தி ஃபாலோவிங்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியம், நன்னூல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண நூல்கள். அதே மாதிரி 8 தொகை 10 பாட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய நூல்கள். ஸோ திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறநூல்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிய நூல்கள். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேத் தி ஃபாலோவிங்கில் கேட்பாங்க. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். தாவர இலை பெயர்கள் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதுல தாவர இலை பெயர்கள் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தாவர இலை பெயர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆள், அரசு, மா, பலா, வாழை அப்படின்றது இலை சம்மந்தமாக உள்ளது. ஓகேங்களா? அப்போ வாழை இலை, பலா இலை, மா இலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி. அதே மாதிரி அகத்தி, பசலை, முருங்கை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீரை வகையை சேர்ந்தது. இப்போ பசலை கீரை, முருங்கைக்கீரை அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. அதுக்கப்புறம் அருகு, கோரை அப்படின்றது புல் சம்மந்தமாக உள்ளது. அதுக்கப்புறம் நெல், வரகு அப்படின்றது தாள் சம்மந்தமாக உள்ளது. மல்லி அப்படின்றது தலை சம்மந்தமாக உள்ளது. சப்பாத்தி கள்ளி, தாளை அப்படின்றது மடல் சம்மந்தமாக உள்ளது. கரும்பு, நாணல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோகை சம்மந்தமாக உள்ளது. பனை, தென்னை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓலை சம்மந்தமாக உள்ளது. கழுகு அப்படின்றது கூந்தல் சம்மந்தமாக உள்ளது. ஓகேங்களா? இதெல்லாம் மேத் தி ஃபாலோயிங்லேயே கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிங்க. சரிங்களா?
அடுத்த கேள்வி பாருங்கள். இதுலேயே ரெண்டு கேள்வி வந்து அடங்கியிருக்கு. ஓகேங்களா? செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. ஸோ இதெல்லாம் எந்த வடிவங்களில் அடங்கும்? அதே மாதிரி கட்டுரை, புதினம், சிறுகதை இதெல்லாம் எந்த வடிவங்களில் அடங்கும்? இது ரெண்டுத்துக்கு உண்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கமா போட்டு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கவிதை வடிவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கட்டுரை, புதினம், சிறுகதை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை வடிவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது கூட வந்து கேள்வியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இங்கே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கவிதை வடிவங்கள். ஓகேங்களா? கட்டுரை, புதினம், சிறுகதை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை வடிவங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ் வேண்டும், எடுத்துக்காட்டாக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்தநாள் வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்ற வரிகளோட ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லுங்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுமதி அப்படின்றவர் தான். ஓகேங்களா? ஸோ நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும் அப்படின்ற பாடல் வரிகளோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுமதி அப்படின்றவர் தான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. நிலம், தீ, நீர்வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சர் வந்து தொல்காப்பியம். ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் வரிகளில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த உலகம் அப்படின்றது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்தும் கலந்தது தான் இந்த உலகம் அப்படின்றது தான் அறிவியல் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியத்தில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த பாடல் வரிகளில் கொடுத்துருக்காங்க. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார் 40. ஸோ இந்த பாடல் வரிகளில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடல் நீர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவியாக மேகத்துக்கு போகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மேகம் வந்து குளிர்ந்து நமக்கு மழை பொழியும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளாக நடந்துகிட்டு இருக்கும். கடல் நீர் வந்து ஆவியாக மேகத்துக்கு போகும், அதுக்கப்புறம் மேகம் குளிர்ந்து நமக்கு மழை பொழியும். ஸோ இந்த அறிவியல் செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, பரிப்பாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை இது எல்லாத்துலேயும் இந்த செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. வேறு வேறு பாடல் வரிகளில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு கார் 40 வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரிகளில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார் 40. ஓகேங்களா?
ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதிற்று 10. ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் வரிகளில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போர்க்களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீரர்கள் வந்து நேருக்கு நேராக போரிடுவாங்க. அப்படி போரிடும்போது மார்பில் வந்து பார்த்தீங்கன்னா காயம் படுறது இயல்பு. ஓகேங்களா? ஸோ அப்படி காயம்பட்ட ஒருவரோட காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று 10 சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வரிகள் தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதிற்று 10. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. கோட்சுரா எரிந்தென்ன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பறந்தவர் அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நற்றிணை. ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் வரிகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணையில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த பாடல் வரிகளில் கொடுத்துருக்காங்க. ஸோ கோட்சுரா எரிந்தென்ன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பறந்தவர் அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நற்றிணை. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. தொலைவில் உள்ள பொருள்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அப்படின்னு சொன்னவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறிவியல் அறிஞர் கலீலியோ வந்து சொல்லியிருக்கார். ஓகேங்களா? தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் அறிஞர் கலீலியோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. திருவள்ளுவ மாலை என்னும் நூலை எழுதியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கபிலர். ஓகேங்களா? ஸோ திருவள்ளுவ மாலை அப்படின்ற நூலை எழுதியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கபிலர். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. ஓகேங்களா? ஸோ திருவள்ளுவ மாலை அப்படின்ற நூலை எழுதியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கபிலர். ஓகேங்களா? ஸோ தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்ற வரிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னைக்கு உண்டான வீடியோ பதிவு கம்ப்ளீட் ஆகுது. அதே மாதிரி நம்ம பார்த்த வீடியோ பதிவு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை ரொம்ப சிரமப்பட்டு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ எப்படிலாம் கேள்விகள் கேட்பாங்க, எந்த இடுக்குலேருந்து இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நம்ம எடுத்து நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வரக்கூடிய எக்ஸாமுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதிலேருந்து கேள்விகள் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம இப்போ பார்த்த வீடியோ பதிவை ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் PDF இருக்குது. ஸோ அந்த PDF download பண்ணிக்கலாம். ஆனால் அந்த PDF வந்து எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு 3000 வியூஸ் தாண்டின பிறகு தான் அந்த PDF வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அது மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டெப் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக போய் சேரும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.